Welcome to Lucky Homes. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 3150 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட லேண்டு. அதில் வந்துட்டு 634 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ரெண்டு வீடு இருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு வீடு இருக்கு. இது வந்து பார்க்கிங்காண்டி இந்த வேலை விட்டுருக்கோம். நீங்கள் டூவில் வந்து ஒரு ரெண்டு மூணு டூவில் வந்து உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, சீவேஜ் லைன் ஃபெசிலிட்டி இருக்குது, போர் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நீங்கள் கேஷ் கஸ்டமர்னாலும் சரி, லோன் கஸ்டமர்னாலும் சரி, நீங்கள் welcome பண்ணுறோம். இது வந்து இந்த பார்க்கிங் மேலே வந்து ஒரு சிட்டிங் ஏரியா வருது. 10க்கு 12ங்க சிட்டிங் ஏரியாவும் அங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இப்போ லெண்டல் மட்டும் கட்டவுல போட்டிருக்கோம். இது 634 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட வீடு. இது entrance, steps, washing machine steps கீழே வச்சுக்கலாம். மோட்ரு வந்துடும், தனி EB வந்துடும். நல்ல ஸ்பேசியஸ் இடமா இருக்கும். ஹால் வந்து உங்களுக்கு காம்பேக்ட் ஹவுஸ். ஆக்சுவலாக ஹாலுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 11 சைஸ் ஹால் சைஸ் கிடைக்கும். இது பெட்ரூமு 8க்கு 11ங்கிற சைஸில் பெட்ரூம் கிடைக்கும். நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி, வாஸ்துபடி வீடு வந்திருக்கு. கிச்சனுக்கு விண்டோ, பெட்ரூமுக்கு விண்டோ, ஃப்ரண்ட்ல இருக்க பெட்ரூமுக்கு விண்டோ, பாத்ரூமுக்கு வென்டிலேஷனு. ஸோ எல்லாமே நல்ல வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு அடி லாஸ்ட்டு ஒரு அடி இடம் விட்டுருக்கோம். ஆனால் வந்து பெர்மனண்ட் விண்டோவாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன். இது கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 11. ஃப்ரிட்ஜு கிச்சன் மேலே அது போக நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். இதுதான் நான் சொன்ன ஒரு அடி இடம். ஸோ ஃபுல்லாகவே விட்டுருக்கோம்னா நல்லா உங்களுக்கு வென்டிலேஷன் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்டட் பையர்ஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளே நம்ம நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தருவோம். கேஷ் கஸ்டமராக சரி, லோன் கஸ்டமராக சரி, கேஷ் கஸ்டமருக்கு நல்லா welcome பண்ணுறோம். பெஸ்ட்டு ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸ் நம்ம பண்ணி தரோம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம ஆல்ரெடி கட்டி முடிச்ச வீடு வந்து சேல்ஸ் ஆன வீடு மாடல் ஹவுஸ் இருக்கு. அந்த மாடல் ஹவுஸ் உங்களுக்கு காமிப்போம். அதுல என்னென்ன ஃபிட்டிங்ஸ் கலரிங் ஒர்க் பண்ணியிருக்கோமோ அதெல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரும். நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி, 40 ஃபீட் ரோட்ல இருக்கு. உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கு. Bus stop, shop, bus stop, infancy school எல்லா ஃபெசிலிட்டுமே மணலி நியூ டவுன் லொக்கேஷன்ல இருக்கு. CMDA approved house, individual house. Interested buyers நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க.